வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு பிரச்சனையை சரி செய்வதற்கு கடவுளே உங்களுக்காக கொடுத்த ஒரு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரக சேர்க்கையை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம பார்க்க போற ராசி kanni ராசிக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் உங்களோட கஷ்டத்தையும் வேதனையும் மன குமுறலையும் உங்க கண்ணீரையும் கேட்டுட்டு அவர் அந்த சிக்கல்ல இருந்தெல்லாம் நீங்க வெளியில வரணும்னு நினைச்சு கடவுள் உங்களுக்காகவே அமைத்து கொடுத்த இந்த யோகத்துக்கு பெயர் அஷ்டமங்கல யோகம். இந்த யோகத்தோட பெயர்லயே இருக்கு அஷ்ட மங்களம் அப்படின்னு. அப்ப எட்டு விதமான மங்களங்கள், எட்டு விதமான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு சேர நடக்க போகுது. ஏற்கனவே ஏழாம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால ஒரு மந்தமான நிலைமை, எல்லா விஷயத்திலும் ஒரு தடை தாமதம், எப்பவும் நம்ம செஞ்ச விஷயத்தைய கூட இப்ப ரெண்டு தடவை செய்யற மாதிரிலாம் நிறைய kanni ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த அற்புதமான கிரக சேர்க்கை kanni ராசியில எந்த நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன் பொருந்தும். உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்கனவே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்ப அங்கே சுக்கிரன் வந்து இணைந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து தரக்கூடிய இந்த அஷ்டமங்கல யோகம் உங்களுக்கு என்னென்ன தருங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். குருவும் சுக்கிரனும் அசுர குரு தேவகுரு. அப்ப கண்டிப்பாக இரண்டு குருமார்கள் அமர்ந்து உங்களோட ராசிக்கு நான்காம் இடமான தனுசு ராசியை பார்க்க போறாங்க. தனுசு ராசி குருவின் வீடு. குரு என்பவர் பணத்தை, ஒரு ஜாதகருக்கு சுப நிகழ்ச்சியை, விஐபிகளின் அறிமுகத்தை, வாழ்க்கையில நம்ம சந்திக்காத பணத்தை எல்லாம் சந்திக்கணும்னா குருவின் ஆதரவு வேணும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் பனிரெண்டு ராசிக்கும் களத்திரக்காரகன். உங்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் அதிபதி. அதே போல் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதி. அப்ப உங்களோட யோகாதிபதி, உங்கள் தனஸ்தானாதிபதி, உங்களோட குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு குருவோடு போய் இணைவு பெறுகிறார். அங்கே குரு உங்களுக்கு நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எண்ணற்ற தடைகளை நீக்க போகுது. அப்ப குரு பகவான் என்பவர் ஒருவருக்கான சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர், பணத்தை தரக்கூடியவர். அப்ப பண சிக்கல்களை சரி செஞ்சு தருவார். குடும்பம் அமையணும்னா திருமணம் நடக்கணும். அப்ப களத்திர காரகன்னா நமக்கு நல்ல களத்திரம் அமையணும், நல்ல வரன் வரணும், திருமணத்துல நீண்ட காலமா இருக்கிற தடை நீங்கணும்.
நமக்கு நின்னு போன திருமணம், பத்திரிக்கை அடிச்சோ மண்டபம் பேசியோ ஜவுளி எடுத்தோ நின்னு போன கல்யாணம் கூட மீண்டும் நமக்கு வேகம் எடுக்கணும், மீண்டும் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும். அல்லது திருமண வாழ்க்கையில இருந்த சிக்கல், கணவன் மனைவியோடு இருந்த கருத்து வேறுபாடு, வாழ்க்கை துணையோடு சிக்கல் ஏற்பட்டு நீதிமன்ற படி வரைக்கும் ஏறி இருந்தா கூட அந்த வாழ்க்கை துணையோடு நம்ம மீண்டும் இணையிற சில யோகத்தை இந்த கிரக சேர்க்கை தரும். நவ கிரகங்களில் பண வரவை பண புலத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ரெண்டு, ஒன்னு சுக்கிரன், இன்னொன்னு குரு. அப்ப இந்த இரண்டு கிரகங்களும் இணைவு பெறுவது, அதுவும் பத்தாம் இடத்தில் இணைவு பெறும் பொழுது உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல பணம் வரல, அல்லது தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை, அதுல நல்ல வருமானம் கிடைக்கல, பேருக்கு அந்த தொழிலை நடத்துறோம், தொழில வளர்ச்சி இல்லை, மந்தமான நிலைமை, வரா கடன் நிறைய இருக்கு, கிரெடிட் வந்து பெரிய அளவுல இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அது எல்லாமே வந்துடும். அடுத்தது இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு நாலாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதால் உங்களுக்கான திருமண தடை நீங்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் குருவே, களத்திர காரகன் சுக்கிரன். இவர் இரண்டு பேருமே இணைந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய நபர் வருவார்கள். அப்ப உங்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கும். ஏற்கனவே திருமண தடையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு கிரக தோஷங்கள்னால ஏதாவது பிரச்சனை, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், தார தோஷம், புணர்ப்பு தோஷம், அல்லது ஜாதகத்துல குரு ராகு அல்லது குரு கேது சேர்க்கை இருப்பது, சூரியன் செவ்வாய் சேர்க்கை அல்லது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருப்பது, ஏழாம் இடத்தில் அல்லது ராசியில் அல்லது லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பது, இது எல்லாமே திருமண தடையை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல கிரக அமைப்பு இருக்குன்னா இப்பவே செக் பண்ணிடுங்க. நான் சொல்லக்கூடிய வழிபாடு, நான் சொல்லக்கூடிய பிரார்த்தனை பரிகாரம் தான் இந்த தடையை நீக்கக்கூடியது. ஏற்கனவே நான் ராகு கேது தோஷத்திற்காக, திருமண தடைக்காக திருமணம் சரி போனேன், திருப்பாம்புரம் போனேன், திருப்பைஞ்சலி போனேன், காளஹஸ்தி போனேன், ராமேஸ்வரம் போனேன், திருக்கடையூர் போய் நான் வழிபாடு செஞ்சேன், அல்லது கொடுமுடி பவானியில வாழை மரத்துக்கோ ஆலமரத்துக்கோ அரச மரத்துக்கோ தாலி கட்டணும் அல்லது வாழை மரத்தை வெட்டணும் அப்படின்னு பரிகாரம் செஞ்சிருந்தாலும் எனக்கு திருமணம் நடக்கல, வரன் வரலைன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். லட்சம் பேருக்கு மேல பலன் பெற்ற உலக பிரசித்தி பெற்ற இந்த பரிகாரம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாகவும் நூறு சதவிகித தடையை நீக்கக்கூடிய பரிகாரமாகவும் சித்தர்களாலும் யோகிகளாலும் ஞானிகளாலும் ஜோதிட சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டிருக்கும் ஒரு அரிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்னைக்கு எங்க செய்யணும்? ஏன்னா கிரக சேர்க்கையை சொல்லிட்டோம், ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குன்னு. அப்ப இந்த பரிகாரம் என்னைக்கு செய்யணும் அப்படின்னா கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப திருமண தடையா இருக்கலாம், நமக்கு செல்வங்கள் வருவதா இருக்கலாம், பண வரவா இருக்கலாம், அஷ்ட ஐஸ்வர்யங்களா இருக்கலாம், பதினாறு செல்வங்களா இருக்கலாம். இது எது நமக்கு வேணும்னாலும் எப்பவும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த பரிகாரம் செய்வது சிறந்தது. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்துல என்னைக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, ஒண்ணு குரு சுக்கிரன் சேர்க்கை உள்ள நாள். அப்ப ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள நம்ம செய்யணும். அப்ப நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் லக்ஷ்மிக்காக செய்யறோம். லக்ஷ்மிக்கு உகந்த நாள் அப்படின்னா வாரத்துல வெள்ளிக்கிழமை, மாதத்துல ஒரு நாள் அப்படின்னா அது பௌர்ணமி. அப்ப இந்த ஆகஸ்ட் இருபதுக்குள்ள வரக்கூடிய பௌர்ணமியில அந்த பௌர்ணமி வேற வெள்ளிக்கிழமையில வருது. அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு நாளாவும் இருக்கு. அப்ப மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, வரலட்சுமி விரத நாள், இந்த மூணும் வருது. நாலாவதாக குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைவு பெற்றிருக்கக்கூடிய நாள். இந்த நாள் என்னைக்குன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஆடி நாலாவது வெள்ளிக்கிழமை தான் இந்த பரிகார ஹோமம். சரி, இந்த பரிகார ஹோமத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் இந்த கடைசி பரிகாரம், நூறு சதவிகித தீர்வை தரக்கூடிய பரிகாரம். சரி, இந்த பரிகாரத்தை முதல் முதல்ல யாரு செஞ்சா அப்படின்னு கேட்டா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. கடவுளில் தாய் பார்வதி தான் இந்த ஹோமத்தை பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்வதற்காக செஞ்சாங்க. அந்த பார்வதி தேவி பயன்படுத்திய மூல மந்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் எங்கேயுமே நடைபெறும். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த கடவுள் செய்த பரிகாரத்தை, கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை பயன்படுத்தி செய்யும் இந்த பரிகாரம் நூறு சதவிகித வெற்றியை தருங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். சரி, இந்த மகாலட்சுமி ஆலயத்துல இந்த பரிகாரம் செய்யணும்னு சொன்னோம். Laxmi கோவில்ல எங்க இந்த பரிகாரம் ஆகஸ்ட் எட்டு ஆடி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் வரக்கூடிய நாள்ல செய்யறாங்கன்னா, சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தலைவாசல்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோயில், சக்தி பீடங்களில் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதக்கூடிய அந்த ஆலயத்துலதான் இந்த ஹோமம் நடைபெறுது. சரி, இந்த ஹோமம் நடைபெறும் இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒரே விக்கிரகத்துல காட்சி தரக்கூடியது ஒரு உன்னதமான அமைப்பு. அதனாலதான் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் இந்த ஆலயத்துக்கான பெயர் இருக்கிறது. அதான் இதோட பெயர் காரணம். இந்த நவகிரகமும் அஷ்டலட்சுமியும் பார்க்கிறபடிதான் இங்கே ஹோம குண்டம் அமைத்து திருமணம் ஆகாத நபர்களை அமர வைத்து ஹோமம் செய்வாங்க. அப்ப இங்கே ஹோமம் செய்யும் நபர்களை அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பாக்குறாங்க. அடுத்தது ஹோம குண்டத்தையும் நவகிரகங்கள் பார்க்கும். அப்ப நவகிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய திருமண தோஷம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், புணர்ப்பு தோஷம், இது எல்லாமே கிரகங்கள் அந்த பரிகாரத்தையும் சம்பந்தப்பட்ட நபரையும் பார்ப்பதால் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி தோஷங்கள் விலகி நமக்கு நவகிரகங்களின் நல்லாசி கிடைக்கும், நவகிரகங்களின் பரிபூரண அருள் கிடைக்கும், மகாலட்சுமியின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஆலயத்துல இன்னொரு மரபு பின்பற்றப்படுவது என்னன்னா, அது இன்னும் விசேஷமானது. யாருக்கு திருமணமாகலையோ அவர்களுக்கு மகாலட்சுமி மாலையை கழுத்தில் அணிய வச்சு அந்த ஹோமத்துல வந்து பங்கு பெற செய்வாங்க. அப்ப மகாலட்சுமியின் மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் நமக்கு கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாண மாலை விரைவில் வருங்கிறது தான் ஐதீகம். அப்ப அப்படிப்பட்ட இந்த ஹோமம் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு மணி அல்லது இரண்டு முப்பதுக்கு உங்களுக்கு இந்த ஹோமம் முடிவடைஞ்சிடும். ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு செஞ்சிடணும். ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் வந்து நாங்க வெளிநாட்டுல இருக்கோம்னா அவங்க மட்டும் ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு முன்பதிவு பண்ணிட்டு நீங்க இதுல கலந்துக்கலாம். உங்களோட ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் சரி மகாலட்சுமி கிட்டையும் வச்சு தோஷ நிவர்த்தி செஞ்சு உங்களுக்கு அந்த ஜாதகம் அனுப்பி வைக்கப்படும். இதுதான் இந்த ஆலயத்துல நேரில் வர முடியாதவர்களுக்கான வாய்ப்பு. ஆனா நேரில் வந்து கலந்து கொள்வதுதான் மிக மிக விசேஷம். என்னோட தோஷத்தை, என்னோட கர்மாவை, எனக்கான சிக்கலை நாம் போய் கடவுளிடம் வேண்டும் பொழுதுதான் அது நடக்கும். அப்ப கண்டிப்பாக திருமணம் ஆகாத நபர்கள் நேரில் கலந்து கொள்வது விசேஷம். அல்லது குடும்பத்தில் இருக்க அப்பா அம்மா அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட நபரோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வந்து அவங்க சார்பாகவும் நீங்க கலந்துக்கலாம். அப்ப உங்களுக்கு நேரில் வரலாம், அல்லது அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம், அல்லது வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா ஜாதகத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு முன்பதிவு பண்ணிட்டு கலந்துக்கலாம். இந்த நாள்ல பண வரவு அதிகரிக்குன்னு சொன்னோம். அப்ப பண வரவில் இருக்க சிக்கல், எனக்கு குடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கு, கடன் கழுத்தை நெரிக்குது, என்னோட கண்ணாமொழி பிதுங்கி போயிருக்கேன், கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, நான் சொன்ன சொல்ல காப்பாத்த முடியல. ஆனா kanni ராசிக்காரங்க சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. ஆனா கடந்த சில காலங்களாக அவங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாத்த முடியாத வேதனை இருக்கும். கடனோட அளவு பெரிய அளவுல இருக்கும். இருக்கிற ஒண்ணு ரெண்டு சொத்தை வித்தா கூட கடனை கட்ட முடியலன்னு நீங்க நினைக்கலாம். அப்படிப்பட்ட வேதனையில் இருக்கவங்களுக்கு கூட கடவுள் உங்களுக்கு கடன் தீர்வதற்கான வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் தருவார். கடன் கண்டிப்பாக ஒரு வருடத்துல நீங்க அடுத்த வருஷம் இதே நாள் கடனே இல்லை, முழுசா சரியாயிடுச்சுன்னு சொல்லலாம். எதை வச்சு நான் இதை சொல்றேன்னா, கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை வந்துச்சு. அப்ப இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். அந்த பரிகாரத்தை போய் செஞ்ச எல்லோருக்குமே ரொம்ப முக்கியம், இதை தான் நீங்க கவனிக்கணும். நூறு பர்சன்ட் எல்லாருக்குமே அந்த கடன் நிவர்த்தியாச்சு. அப்ப அதே போல ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதை நீங்க மிஸ் பண்ணாம பயன்படுத்திங்க, பெரிய அளவிலான யோகம் தரும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற பரிகாரம் திருமண தடையை நீக்கும், கடனை குறைக்கும். அப்ப கடன் குறைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, பரிகாரம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. இதே உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் எட்டு ஆடி இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையில மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள ஆலயத்துல எட்டு தேங்காய் உடைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு உறுதியான கடன் நிவர்த்திக்கான பரிகாரமாக இருக்கும். கடன் கட்டாயமாக நீங்கும். பார்த்தா இந்த பரிகாரம் வெறும் எட்டு தேங்காய்க்கு தீபம் போடுற மாதிரி தோணும். ஆனா இது சக்தி வாய்ந்தது. kanni ராசிக்கு நான் சொன்ன இந்த வழிபாடு நூறு சதவீத கடனை உங்களுக்கு நீக்கும். ஒரே ஒரு நாள் நம்ம நம்மளோட கஷ்டம், கடன், அவமானம், வேதனை, பல பேர் நம்மளை அசிங்கப்படுத்தின நிலைமையில இருந்தெல்லாம் வெளியில வரணும்னா நம்ம முயற்சி செய்யணும். கடவுள் உங்க கடனை நீக்குவதற்கும் உங்கள் திருமண தடையையும் உங்கள் வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனையையும் உங்க குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவை நீக்குவதற்கான வழியை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்லிட்டார். அதனாலதான் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. காரண காரியம் இல்லாம இந்த உலகத்துல கடவுள் எதையுமே நடத்துறதில்லை. இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கனாலே உங்களோட திருமண தடையா இருக்கலாம், கடனா இருக்கலாம், அதை நிவர்த்தி செய்வதற்கு தான் கடவுள் இந்த வாய்ப்பை உங்களுக்கு தரார். அப்ப அந்த ஒரு நாளை ஒதுக்கி நம்ம இந்த ஆலயத்துல வந்து கடன் நிவர்த்திக்காக எட்டு தேங்காய் தீபம் போடலாம். திருமண தடைனா இந்த பரிகார ஹோமத்துல கலந்து கொள்ளலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போகும்போது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. முன்பதிவு பண்ற அந்த ஆர்டர் படிதான் இங்கே ஹோமகுண்டத்துக்கு முன்னாடி உட்கார வைப்போம். அப்ப முதல்ல பதிவு செய்யறவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஏன் முன்பதிவு பண்ணணும்னா உங்களுக்கான ஹோம ஏற்பாடுகள் செய்யணும். அங்கே குறிப்பிட்ட அளவுக்கு நபர்களை தான் உட்கார வைக்கிறதுக்கு இட வசதி இருக்கிறதுனால ஒரு அளவுக்கு மேல அவங்க முன்பதிவு எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. திருமண தடைக்கு மட்டும்தான் பதிவு அவசியம். இந்த கடனுக்காக தேங்காய் தீபம் போட வரவங்க முன்பதிவு பண்ண வேண்டியதில்லை. நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு கோவிலோட லொகேஷன் எப்படி வரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கடன் கஷ்டம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் எட்டு தேங்காய் உடைத்து அதுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இத மகாலட்சுமி ஆலயத்துல பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள செய்யறது ரொம்ப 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 கட்டாயம், அவசியம். தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். உறுதியாக நீங்க இந்த ஹோமத்திலும் சரி, இந்த ஆலயத்தில் எட்டு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றுவதற்கும் சரி வருவதற்கான வழியை தடையில்லாமல் அமைத்து தருவார்கள். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய பேருக்கு போய் காமிக்கும். நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஃபேஸ்புக் குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ண நினைச்சீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க ப்ரெஸ் பண்ணி நீங்க நேரடியாகவே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் வழியாக கூட ஷேர் பண்ண முடியும். நாம் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல் மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.